Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்க முனியாண்டி விலாஸ் ஹோட்டலில் வந்து சாப்பாடு இறால் கிரேவி வந்து எவ்வளோ வந்து காஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே முனியாண்டி விலாஸில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு இறால் கிரேவி ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து விற்கிறாங்க. சரிங்களா?